ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 9. இன்னார்க்கு இன்னாரென்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. அப்படித்தான் என் அண்ணன் மகன் ஒருத்தியை காதலிக்க, மதினி பெரும் பணக்கார வீட்டு பெண்ணை பேசி முடிக்க, கடைசியாக நீ தான் அவனுக்கு பொண்டாட்டின்னு அந்த கடவுள் விதிச்சிருக்கிறாரு. இல்லைன்னா எப்பவும் உன் அம்மா இப்படி உன்னை வெளியே விடவே மாட்டார். இன்னைக்குன்னு விட்டிருக்கிறாரே. எல்லாம் என் மகளால் உனக்கு வந்த அதிர்ஷ்டம் என்று சொல்ல நதிநிலாவிற்கு கோபம் வந்தது. அவங்களா கல்யாணம் பண்ணிக்கன்னு எனக்கு உத்தரவு போட்டுட்டு நான் என்னமோ இந்த மாப்பிள்ளை தான் வேணும்னு கேட்டு இவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி பில்டப்பை பாரு என்று மனதில் திட்டினாலும் வாயை மூடிக்கொண்டு குளிக்கப் போய்விட்டாள். அங்கே விசாகன் தன் அம்மாவிற்கு ஃபோனில் கூப்பிட்டான். அப்போதுதான் எழுந்த வசந்தா சின்ன மகளை தொட்டு பார்த்துவிட்டு காய்ச்ச இல்லை என்று நிம்மதியாக மூச்சு விட்டவர் பின்பக்கம் போய் வந்தவர் திரும்ப படுக்க போனார். பிள்ளை பிறந்த பிறகு அவர் இப்படி தூங்கி ரொம்ப நாளாச்சு. சின்ன வீடு, குழந்தை அழுதால் யாரும் தூங்க முடியாது. ஏன் சில சமயம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூட தூங்க முடியாது. சின்ன சின்ன வீடுகள் நெருக்கமாக இருப்பதால் இதெல்லாம் சகஜம். மருமகள் குழந்தை பிறந்த பிறகு அம்மா வீட்டிற்கு போவதே இல்லை. அதனால் இப்படி அக்கடா என்று தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு என்று வசந்தா வாசல் தெளித்துவிட்டு வந்து படுத்தார். அப்போது மகன் ஃபோன் அடிக்கவும், என்ன இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறான்? ஒருவேளை தங்கச்சிக்கு உடம்பு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்க அடிக்கிறானோ? இருக்காதே. அப்படியெல்லாம் அக்கறை காட்டி 2 வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆம்பளை பிள்ளைகளுக்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அப்போவே இந்த மாதிரி அக்கறை எல்லாம் குறைஞ்சு போயிடும். அவனுங்களை சொல்லி குற்றமில்லை. புது உறவு, பேலன்ஸ் பண்ணணும். சிலருக்கு பேலன்ஸ் பண்ண தெரியாது. இதனால் ஏதோ ஒரு பக்கமாக நின்று விடுகிறார்கள். விசாகன் காதல் மனைவியின் பக்கம்தான். இப்படி யோசித்து கொண்டிருக்க ஃபோன் கட்டாகி திரும்ப அடித்தது. எடுத்து ஹலோ என்றதும், என்னம்மா ஃபோன் எடுக்க ஏன் இவ்வளவு நேரம்? பின்னாடி போயிட்டேன், சொல்லு என்று வசந்தா சமாளிக்க, அம்மா உன்கிட்ட பேசணும் என்றவன் இரவு நடந்தது முதல் இப்ப வரை சொல்லியவன், உன்கிட்ட சொல்லாம செய்யக்கூடாதுன்னு தான் சொல்றேன் என்றான். என்னடா விசாகன் இப்படி சொல்ற? இது எப்படி சரியா வரும்? அந்த பையன் நாளைக்கு விரும்பினவளோட போயிட்டா என்ன பண்றது? வெறும் தாலி மட்டும் கட்டி என்னடா பண்றது? நம்ம பொண்ணு வாழ வேண்டாமா? கூனோ குருடோ நொண்டியா இருந்தாலும் மணமன ராசியா ஏத்துக்கிட்டா தாண்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படி கட்டாயப்படுத்தி கல்யாணம் தான் பண்ணி வைக்க முடியும். வாழ்றது அவர்தானே. ஏண்டா இப்படி ஒத்துக்கிட்ட என்று வசந்தா சொல்ல, சரி உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நான் கல்யாணத்தை நிறுத்திடுறேன். ஆனால் இனி அவளுக்கு மாப்பிள்ளை பாரு, கல்யாணம் பண்ணி வையின்னு என்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடாது. நம்ம சூழ்நிலைக்கு இப்படி ஏதாவது கிடைத்தால்தான் உங்கள் மகள் சந்தோஷமாக வாழ்ந்து வெளிநாடு போனால் நல்லா இருக்காதா? நல்லது நினைத்து திருமணம் செய்வோம், நல்லா இருப்பா என்றான். அதற்கு மேல் மறுத்து பேச வசந்தாவால் முடியலை. மகன் பேசும் தொனியிலேயே இது அவன் பொண்டாட்டியின் ஏற்பாடு என்று புரிந்தது. என் புருஷனா எனக்கு துணை இருக்கிறாரு? நானா முடிவெடுத்து என் மகளுக்கு நல்லது செய்ய நான் ஒத்த கையாளி. மகனை நம்பி இருக்கும்போது அவன் சொல்வதைத்தானே கேட்கணும். எப்படியோ என் மகள் நல்லா இருந்தா சரிதான். எனக்கு மகள் வசதியாக வாழணும் என்ற எண்ணமெல்லாம் இல்லை. மனம் நிறைந்த சந்தோஷத்துடன் பிள்ளைக்குட்டி புருஷன் என்று வாழ்ந்தாலே போதும். இப்படி திடுதிப்புன்னு கல்யாணம் கூடியிருக்கே, நல்லதா கெட்டதா என்ற குழப்பம். குளித்து ரெடியாகி கோவிலுக்கு கிளம்பினார். ஏழைகளின் சந்நிதி கடவுளின் சந்நிதிதானே. மகளின் திருமண வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்று அந்த தாயுள்ளம் கடவுளிடம் வேண்டிக் கொண்டது. மணமகள் அறைக்கு போகவே விஜயாவிற்கு பிடிக்கலை. எப்படிப்பட்ட மருமகளை நான் பார்க்க, இப்படி ஒன்றும் இல்லாதவ என் மகனுக்கு பொண்டாட்டியா என்ற கோபம். ஆனால் அதை வெளியே காட்ட முடியலை. மண்டபத்தின் வாசலில் நின்று வந்தவர்களை வரவேற்று கொண்டே இருந்தார்கள் ரத்தினமும் விஜயாவும். விஜயாவிற்கு முகத்தில் துளி சிரிப்பில்லை. ரத்தினம் இயல்பாகத்தான் இருந்தார். வேற வேலை இருக்கு, இன்னைக்கு கல்யாணத்துக்கு போகல, அப்புறம் ஒரு நாள் போய் விசாரிக்கணும் என்று இருந்தவர்கள் கூட போனில் ஊரார் உறவுக்காரர்கள் சொன்னதை கேட்டு இன்னைக்கு கல்யாணத்துக்கு போயே ஆகணும், என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியணும் என்று வந்துவிட்டார்கள். மகிபாலன் மாமனாரிடம், மாமா அடுத்தவனை வேடிக்கை பார்க்குற கூட்டம் நிறைய வரும் போல என்றான். எருதின் வலி காக்கைக்கு தெரியாது மாப்பிள்ள. கொத்தி திங்க காக்கைகள் வரும் தானே, வரட்டும். இந்த ரத்தினம் முகத்தில் கூட வலியை காட்ட மாட்டேன், வந்து பார்த்துட்டு போகட்டும் என்றார். சிலர் அப்படித்தான், எத்தனை கஷ்டம் வந்தாலும் கொஞ்சம் கூட வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். திடீர் மணமகள், எனவே அலங்காரம் பண்ண யாரும் வரலை. வேறு வழியின்றி மாதங்கிதான் அலங்காரம் பண்ணினாள். மகிபாலன் மனைவியிடம் அதட்டல் போட்டான்.
பனி, இனி அந்த பொண்ணு தான் உன் மதினி. அதனால் ஒழுங்கா நாத்தனார் முறைகளை செய்யி. நீ வீட்டுக்கு மூத்த பொண்ணு, உன் அம்மாவை கண்டுக்காத என்று சொல்லவும் தான் பெண்ணுக்கு பட்டுச்சேலை கொண்டு வந்து கொடுத்தாள். மாப்பிள்ளைக்கு பட்டு வேட்டி. நேற்று மாமன் வீட்டு சீராக விஜயாவின் அண்ணன் வீட்டார் கொண்டு வந்த பட்டு வேட்டியை மச்சான் முறைக்கு மகிபாலன் கொண்டு போய் அபியுக்தனிடம் கொடுத்து கட்டிக்கிட்டு ரெடியாகு மாப்பிள்ளை என்றான். ஒரு வழியாக அபியுக்தனை அழைத்து வந்து மேடையில் அமர வைத்த மகிபாலன், பனி, பொண்ணை கூட்டிக்கிட்டு வா என்றான். பனி அசையலை. காரணம், அவள் கையை பிடித்த விஜயா அவளுடைய கைப்பிடி விஜயாவிடம் இருந்தது. ஏண்டி அந்த வெறுஞ்சிறுக்கிய கூப்பிட நீ போகணுமாக்கும்? ஏன் அவ வரமாட்டாளா? எவனோ போகட்டும், நீ நில்லு என்றார். மாதங்கியே நித்யாவை அழைத்து கொண்டு வந்தாள். பெண்ணை பார்த்தவர்கள், பொண்ணு நல்லா மூக்கு முழியுமா அழகாத்தான் இருக்கா, அதுதான் ரத்தின அண்ணே மருமகளாக தேர்ந்தெடுத்திருக்கிறாரு என்று பெண்கள் பேச, விளக்கமாத்துக்கு பட்டு கொஞ்சம் கட்டின மாதிரி இருக்குது, 80,000 ரூபா பட்டு புடவை கட்டினா பண்ணி கூட பளபளன்னு தான் இருக்கும் என்று பொறுமினாள் விஜயா. அன்னைக்கு எனக்கு தெரியாமல் போச்சு, இந்த 80,000 ரூபா பட்டு சேலையை கட்ட போகிறவ ஒரு பிச்சைக்காரின்னு எனக்கு தெரியாமல் போச்சே. எனக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா 2,000 ரூபாயில் டூப்ளிகேட் பட்டுச்சேலை வாங்கியிருப்பேன். இவ கெட்ட கேட்டுக்கு 80,000 ரூபா பட்டுச்சேலை, இவ வசதிக்கு ஆயுசு பூரா எடுத்து கட்டுற சேலை எல்லாம் சேர்த்தா கூட 80,000 வராது. நதிநிலாவுக்கு உண்மையில் அந்த சேலை அத்தனை எடுப்பாக இருந்தது. பிளவுஸ் தான் சற்று டைட்டாக இருந்தது, மற்றபடி நன்றாக இருந்தது. மணமகளுக்கான அலங்காரம் எல்லாம் இல்லை. தலை சீவி பின்னி நிறைய பூ வைத்திருந்தாள். லேசான மேக்கப், அது கூட மாதங்கிதான் அவளுடையதில் இருந்து செய்துவிட்டாள். கழுத்தில் ஒரே ஒரு கவரிங் செயின், காதில் சின்ன தோடு, அவ்வளவுதான். ஏ பனி, உன்னோட காசு மாலையை பொண்ணு கழுத்தில் போட்டு விடு, வெறும் கழுத்தோடு இருக்கிறது நல்லாவா இருக்கு, போடு. யாரு உன் வீட்டில் போட்டது தானே இதெல்லாம் என்று மகிபாலன் சொல்ல, பனி கணவனை முறைக்க, என் மக கழுத்தில் இருக்கிறத கழட்டி போடக்கூடாது, நான் பார்த்து பார்த்து என் மகளுக்கு செஞ்சது என்று ஜெயா ஆரம்பிக்க, விடுங்க மாப்பிள்ள, தங்கமெல்லாம் நாமளாக போட்டுக்கிறது தான் என்றார் ரத்தினம். நதிநிலா குனிந்த தலை நிமிராமல் வந்து அபியுக்தன் அருகே அமர்ந்தாள். அவளுக்கு பயத்தில் உடல் நடுங்கியது. ஆதரவுக்கு அம்மாவோ தங்கையோ கூட இல்லை என்ற ஏக்கம். அபியுக்தன் சிலை போல் இறுகி இருந்தான். அவன் பார்வை எதிரே இருந்த சீர்தட்டில்தான் இருந்தது.
ஐயர் சொன்ன மந்திரங்களை கிளிப்பிள்ளை போல் தான் சொன்னான். மஞ்சள் தடவிய தேங்காய் மேல் 11 பவுன் தாலி சங்கிலி இருக்க பூவும் அட்சதை அரிசியும் இருந்தது. திருமாங்கல்யத்தை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க என்று ஐயர் சொல்ல பனி அம்மாவை பார்க்க வெண்பனி என்று ரத்தினம் சொன்ன நொடி தாயிடம் இருந்து கரத்தை பிரித்து கொண்ட வெண்பனி தட்டை வாங்கி கொண்டு மண்டபத்தில் இருந்தவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி வந்து கொடுக்க தாலி செயினை எடுத்து மாப்பிள்ளை கையில் கொடுத்த ஐயர் போட்டு விடுங்க, கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று சொல்ல மேலதாளங்கள் முழங்க அபியுக்தன் நதிநிலாவின் கழுத்தில் தாலி செயினை போட்டு மனைவியாக்கி கொண்டான். அட்சதை அரிசி தூவி அனைவரும் வாழ்த்தினார்கள். விஜயா பேசாமல் நின்றார். மற்ற சடங்குகளை ஐயர் சொல்ல சொல்ல இயந்திர மாதிரி அபியுக்தன் செய்தான். பிறகு பெற்றவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வர ரத்தினம் மனதார வாழ்த்தினார். விஜயா சும்மாவே நின்றார். விஜயாவின் குணம் தெரிந்த அனைவரும் அவரைத்தான் பார்த்தபடி நின்றார்கள். மற்றவர்கள் பார்க்கிறார்களே என்று கூட எதையும் அவர் செய்யலை. ஏண்டி அமிர்தம், இந்த பொண்ணு எப்படி விஜயா கிட்ட இருந்து பொழைக்க போகுது என்று ஒருத்தி கேட்க, கஷ்டம்தான், புருஷன் ஆதரவு இருந்தாலாவது பரவாயில்லை, புருஷன் கிழக்கே பார்த்தா மாமியா தெற்கே பார்க்குறா, பாவம் சின்ன பொண்ணா வேற இருக்கு, இவங்க கிட்ட சிக்கி சின்னாபின்னமாக போகுது. கல்யாணம்னா என்ன, ஒரு நாள் கூத்தா? வாழ்நாள் பூரா வாழணுமே. சாதாரணமாகவே விஜயா 1000 நொணநாட்டியம் பாப்பா. இப்போ அவள் ஆசைப்பட்ட சம்பந்தம் இல்லாமல் போனதும் இல்லாமல் ஒன்றும் இல்லாதவ என் வீட்டு மருமகளாக வந்துட்டாளே என்ற ஆங்காரமும் இருக்கு. என்ன ஆக போகுதோ என்றார்கள். மண்டபத்தில் வாங்கின காசுக்கு போட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்க அபியுக்தன் எதையும் கண்டுக்கலை. நதிநிலா குனிந்த தலை நிமிரலை. ஒரு வழியாக மாப்பிள்ளை வீட்டிற்கு வந்து விளக்கேற்றி பால்பழம் கொடுத்து எல்லா சடங்குகளும் முடிந்தது. இருவருமே சொன்னதை செய்தார்கள். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கவே இல்லை. வாழ்க்கையே வெறுத்து போய் இருந்தார்கள். அவன் யாரையுமே பார்க்கலை. நதிநிலா திடீரென நடந்த திருமணம். அவளை சேர்ந்த அவளுக்கு நெருக்கமான யாருமே அங்கே இல்லை. அந்த பயம் அவளுக்கு. அதனால் வந்த பதட்டம். விசாகன் ரத்தினத்திடம், எங்கள் வீட்டுக்கு எப்போ வர்றீங்க என்று சொல்லுங்க, நாங்கள் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறோம் என்றான். சரி தம்பி, ஆனால் பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாம். வந்தால் பொண்ணு மாப்பிள்ளை கூட என் மக மாப்பிள்ளை தான் வருவாங்க. அதனால் பெருசாக எதுவும் செய்ய வேண்டாம் என்றார். சரிங்க என்றவன் அபியுக்தனை தேடி வந்தவன், என் தங்கச்சியை நல்லா பார்த்துக்குங்க. மறு வீட்டுக்கு விருந்துக்கு வந்துருங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறேன் என்றான். எதையும் அவன் காதில் வாங்கலை. தலையை மட்டும் ஆட்டினான். யார் எவர் என்று மூஞ்சியை பார்க்கவே இல்லை அவன். மாதங்கிதான் அபியுக்தனிடம் வந்து, நாம் ஆசைப்பட்டது கிடைக்கலைனா கிடைச்சதை தக்க வச்சுக்கணும். உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. எனக்கே அட்வைஸ் பண்ணினவர் நீங்க தான் என்றாள். பட்டன் அவளை நிமிர்ந்து பார்த்தவன், அந்த நேரத்திலும் நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுற நிலையில் இருக்கிறேன் பாரு, அதனால் பேசுகிற, பேசு பேசு என்று முறைத்தான். நெருங்கின சொந்தக்காரன் ஆகிவிட்டான். எங்கே போகப் போகிறான்? விட்டு பிடிப்போம். இப்பவே டென்ஷனாக்க வேண்டாம். ஏற்கனவே அவன் ஏகப்பட்ட டென்ஷனில் இருக்கிறான் என்று விட்டுவிட்டாள் மாதங்கி. விஜயாவிடம் வந்து, அத்தை, நிலா ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா பார்த்துக்குங்க என்றதும் விஜயாவுக்கு வந்ததே கோபம். ஏண்டி, உனக்கும் உன் ஆத்தாளுக்கும் அறிவில்லை? உன் தங்கச்சியை கட்டியிருந்தா கூட பரவாயில்லை, நாத்தனார் மக சொந்தக்காரி என்று போயிருக்கும். எவ்வளோ ஒருத்தியை பிடிச்சு வந்து என் மகன் தலையில் கட்டியிருக்க. என் புருஷனுக்குத்தான் அறிவில்லைன்னா உனக்கும் இல்லையா? இப்போ என்ன அவசரம்? இப்போ என்ன அவசரம் மாமா? வேண்டாம்னு சொல்லியிருக்க வேண்டியது தானேடி என்றார்.